நம்ம பெரிய திரையில ரசிக்கிற நட்சத்திரங்கள் எல்லாம் முன்ன டிவி விளம்பரங்களை வர்றதையும் ரசிச்சிருப்போம். அப்படி அவங்க நடிச்சு ஹிட்டான விளம்பரங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆரம்ப காலத்துல விஜய் நடிச்ச ஒவ்வொரு விளம்பரமும் ஹிட் ஆகிட்டு இருந்தது. அதுலயும் விஜய் நடிச்ச ஜோஸ் அல்கஸ் ஆடு எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒண்ணுன்னே சொல்லலாம். அந்த விளம்பரங்கள் எல்லாமே எமோஷ்னலா ரொம்பவே டச்சிங்கா இருக்கும்.
அண்ணா, குழந்தைக்கு ஒரு பேர் வைங்கண்ணா.
நான் எப்படிமா?
ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ்.
ஷோபா எங்க அம்மாவோட பேரு.
குறிப்பா சொல்லணும்னா விஜய் ஃபகத் பாசில் கூடயும் அமலா பால் கூடயும் இந்த விளம்பரத்துக்கு நடிச்சிருப்பாரு.
Happy anniversary. கல்யாணன்றது ஒரு நாள் சந்தோஷம் இல்ல, வாழ்நாள் சந்தோஷம். சுபமாங்கல்யம் பை ஜோஸ் அலுகாஸ்.
அடுத்து டொக்கோமோ சிம்முக்கு விஜய் பண்ண ஒவ்வொரு ஆடும் ரொம்பவே யூத்ஃபுல்லாகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும்.
9042352994. Thank you boss. நீங்க ஒன்னு எதிர்பார்க்கறப்போ உங்களுக்கு ரெண்டு கிடைச்சா நல்லது தானே? அதாங்க ஒரே கல்லுல ரெண்டு.
இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனால் குஷி யூத்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த டைமில் பண்ண கொக்கோ கோலா ஆடு. இந்த விளம்பரத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் போட்டிருப்பாரு. அதுக்கு விஜய் டான்ஸ் ஆடி பாட்டு பாடியிருப்பாரு. அதுக்கப்புறம் தல அஜித்குமார் சினிமாக்கு வந்த புதுசுல ஹவாய் செப்பலுக்கு இந்த ஆட் பண்ணியிருப்பாரு. இந்த விளம்பரத்துல இது அஜித்குமார் தானான்னு சந்தேகம் வர அளவுக்கு அவ்வளோ சின்ன பையனா இருப்பாரு.
பாரு பாரு மியாமி குஷன்ஸ் பாரு, காலுக்கு என்ன சொகுசு பாரு, பாரு பாரு மியாமி குஷன்ஸ் பாரு, காலுக்கு.
அஜித்குமாரை படத்துல கூட இவ்வளோ அழகாக காட்டியிருப்பாங்களான்னு தெரில. ஆனால் நெட்ஸ்கஃபே சன்ரைஸ் ஆடில் அவரை அவ்வளோ அழகாக காட்டியிருப்பாங்க. அந்த விளம்பரத்தில் சிம்ரனும் அவர் கூட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. அடுத்து பார்க்க போகிறது சூர்யா நடித்த விளம்பரங்களை. இவர் நிறைய விளம்பரங்கள் நடிச்சிருக்காரு. அதில் நமக்கு ஃபேவரட்டான ஒரு சில விளம்பரங்களை மட்டும் பார்ப்போம். சூர்யாவும் ஜோதிகாவும் நெஸ்கஃபே சன்ரைஸ் விளம்பரத்துக்கு நடித்த விளம்பரம் ரொம்பவே அழகாக இருக்கும்.
காலையில் கண்கள் திறந்திடுமே.
இப்போ இந்த சிம் இல்லைனாலும் இதை யூஸ் பண்ணாத 90s கிட்ஸே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஏர்செல் சிம் விளம்பரத்துக்கு சூர்யா நடிச்சு கொடுத்துருப்பாரு.
கணேஷ்னு வணக்கம்.
ஏர்செல்லுக்கு சூர்யா பிராண்ட் அம்பாசிடராக இருந்த காலத்தில் அவர் நடித்த ஒவ்வொரு விளம்பரத்தினாலையும் அதோட மார்க்கெட் வேற அளவுக்கு எகிரிச்சு.
இது யாரோட ஃபோன்? விட்டா பேசிடுவேன்.
சன்ஃபீஸ்ட் பிஸ்கெட்டுக்கு சூர்யா பண்ண விளம்பரங்கள் அப்போ குழந்தைகள் மத்தியில் ரொம்பவே வரவேற்பை வாங்குச்சு.
ஆயுத எழுத்து படம் வந்த டைம்ல சூர்யாவும் மாதவனும் பெப்சி விளம்பரத்துக்கு நடிச்சிருப்பாங்க. கஜினி படம் ரிலீஸ் ஆன டைம்ல அதே கான்செப்ட்ல டிவிஎஸ் பைக்குக்கு விளம்பரம் பண்ணியிருப்பாரு.
இங்க பார், அதே கலர், அதே ஹெட்லைட், அதே.
அடுத்து விக்ரம் நடித்த விளம்பரங்களை பற்றி பார்ப்போம். விஜய் ஜோஸ் ஆலுக்காஸ் விளம்பரம் நடித்த மாதிரி விக்ரம் ஜோஸ்கோ ஜுவல்ஸ் விளம்பரத்துக்கு நடிச்சிருப்பாரு. தளபதி வரிசையில் விக்ரமும் கொக்கோ கோலா ஆட் பண்ணியிருப்பாரு. விக்ரம் அவரோட பாணியில் ரொம்பவே வித்தியாசமாக பண்ணியிருப்பாரு.
கூல்ட்ரிங்னா கொக்கோ கோலா
அப்படி.
விக்ரம் சினிமாக்கு வந்த புதுசுல டொரினோ விளம்பரத்துக்கும் நடிச்சிருப்பாரு. விக்ரம் த்ரிஷா கூட பண்ண பார்லேஜி ஆடு, த்ரீ ரோஸ் ஆடெல்லாம் அந்த டைம்ல ரொம்பவே ஹிட் ஆச்சு.
இல்லையா?
நீயா? நான் த்ரீ ரோசஸ் பத்தி பேசுறேன். நீ என்ன நினைச்ச? ட்ரை பண்ணு.
அடுத்ததை தனுஷ் நடித்த விளம்பரங்களை பார்ப்போம். கொலவரி சாங் ஹிட்டான சமயத்தில் டாட்டா நேனோ காருக்கு அவரே பாட்டு எழுதி பாடியிருப்பாரு. அந்த சமயத்தில் இந்த வீடியோ ரொம்பவே பேசப்பட்டுச்சு. தனுஷ் கொஞ்ச நாள் செவனப்புக்கு பிராண்ட் அம்பாசிடராக இருந்தப்ப பண்ண ஆட் எல்லாமே ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும்.
பாட்டு பீட்டெல்லாம் மாறட்டுண்டா, உன்னோட ஸ்டைலில் நீ ஆடே.
இது மட்டும் இல்லாமல் தனுஷ் நடித்த Kalyan Silks, Parachute oil, Tata Sky விளம்பரங்கள்லாம் ரொம்பவே ஹிட் ஆச்சு.
நான் உங்ககிட்ட ஆசை மட்டும் தானே கேட்டேன்.
இதான் என்னுடைய ஆசை. புதிய பாராசூட் அட்வான்ஸ் கூலிங் ஆயில்ல சந்தனம், துளசி போல 21 ஆயுர்வேத மூலிகைகள் இருக்கு.
அதுக்கு தாங்க மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், டாடா ஸ்கைக்கு மாறுங்க. எப்பெல்லாம் டிவி பார்க்கல அந்த நாளைக்கான பணத்தை கட்டாதீங்க.
கார்த்தி நடித்த விளம்பரங்களில் ஓரியோக்கு பண்ண விளம்பரத்தை பிடிக்காத ஆளுங்களே இருக்க மாட்டாங்க.
Thank you Anna.
Only Oreo.
Suriya ஜோதிகாக்கு அப்புறமா கார்த்தி காஜல் அகர்வால் நடித்த ப்ரூ விளம்பர ஆடுங்கள் ரொம்பவே பெரிய ஹிட் ஆச்சு.
சூப்பர்டி, செஸ் விளையாட தெரியும்னு சொல்லவே இல்லை.
நீ கேட்கவே இல்ல.
சூர்யா மாதிரியே கார்த்தி ஏர்டெல் சிம்முக்கு விளம்பரங்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா. உன்னோடு இருக்கும் ஒவ்வொரு நாளும் புதிய நாள், ஒவ்வொரு நாளும் புதிய பிளான். அப்புறம் இன்னைக்கு என்ன பிளான்?
சிம்பு செவனப்புக்கு ஒரு விளம்பரம் நடிச்சு கொடுத்துருக்காரு.
உலகநாயகனாலே வித்தியாசம். அதுலேயும் அவர் நடித்த போத்தீஸ் விளம்பரத்தில் ரொம்பவே டெக்னிக்கலாக வித்தியாசமாக பண்ணியிருப்பாங்க.
என்னதான் வருஷம் பூரா நினைச்சப்ப புது ட்ரெஸ் எடுத்தாலும் இந்த தீபாவளி ட்ரெஸ்ஸ யாரும் மறக்க முடியுமா சொல்லுங்க?
முன்ன ரஜினி கூட கோக் விளம்பரத்துக்கு ரொம்பவே ஸ்டைலாக நடிச்சு கொடுத்துருப்பாரு. ரஜினி இது மட்டும் இல்லாமல் முன்ன அரசு சார்ந்த விளம்பரங்களையும் நடிச்சு கொடுத்துருப்பாரு.
இந்த அழகான குழந்தையோட பரிதாபமான வேண்டுகோளை நிறைவேற்றுறது நம்ம கடமை இல்லையா? கண்தானம் செய்யுங்க. தானத்திலேயே சிறந்தது கண்தானம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மீதமுள்ள விளம்பரங்களை அடுத்த வீடியோவில் கொண்டு வரேன்.
Kiss me. Close your eyes and miss me. Close your eyes and kiss me. I can read your lips on your fingertips. I can feel your smile come on my lips and happiness in your eyes. Kiss me. Close your eyes, miss me.